அம்மா, ஒரு சாதாரண நகைக்காக நீ இப்படி அம்மா பேசுவ? அதுவும் அத்தைய பத்தி இப்படி எல்லாம் பேசுற, உனக்கே மனசாட்சி இருக்காமா?
ஏல நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருன்னு சொல்லிட்டேன். உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சின்ன பையன். அவளை பத்தி எனக்கு தான் தெரியும்.
ரமணி, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன சபநாகரிகன் கூட பார்க்காம செவிட்லயே அரைஞ்சிடுவேன் பாத்துக்க.
நீங்க சும்மா இருங்கன்னு சொல்லிட்டேன். அவ சும்மா சபைக்கு நகையை பொடிய மாதிரி போட்டு அவ மோனலுக்கு கல்யாணத்துக்கு எடுத்து வச்சுக்கிடலான்னு எடுத்து இடுப்புல சொருவி இருப்பா. அவளை முத செக் பண்ணுங்க. அவளை செக் பண்ணாம என்கிட்ட எல்லாரும் எகிரிக்கிட்டு வாரியே. அவ சும்மா நடிச்சுக்கிட்டு பூனை மாதிரி பம்மிக்கிட்டு நிக்கா பாருங்க. எனக்கு இது தேவைதாங்க. என் வேலை உண்டு சோழி உண்டுன்னு கிடக்காம நான் வீலோட மதிச்சு வந்தேன் பத்தியில, எனக்கு தேவைதான்.
நீ எதுக்கு லட்சுமி அழுற? அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிடுறேன். நீ இனிமே ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கப்படாது சொல்லிட்டேன்.
என்ன இந்த ரமணி இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? நகைய முக்கியம், சொந்த பந்தம் தானே முக்கியம். சொந்த மைனியால இப்படி பேசியால? அவளுக்கு சுத்தமா பிடிக்காத அவ தம்பி பொண்டாட்டிய. அதனாலதான் அவ சான்ஸ் கிடைச்சு போச்சுன்னு இப்ப அவளை அசிங்கப்படுத்தணும்னு பண்ணியான்னு நினைக்கேன். ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல இந்த ரமணி. நீங்களும் யாராவது போய் அவளை சமாதானப்படுத்துங்க. இப்படி சபையில பேசிக்கிட்டு இருந்தா அவளுக்கு தானே அசிங்கம். இருங்க, நான் மெதுவா போய் என் மருமவட்ட சொல்லி பார்க்கேன். அவ நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டா. போங்க போங்க, போய் மெதுவா சொல்லி பாருங்க. நீங்க பாருங்க, அப்படியே நீங்க குறை சொல்றதா இருந்தா எங்களை தான் சொல்லணும். ஏன்னா என் மோவா தான் நகையை வச்சிருந்தா. அப்படின்னா நீங்க என் மோவளை தான் குறை சொல்லணும். நகையை எடுத்து வச்சுக்கிட்டான்னு என்னையும் என் மோவளையும் தான் நீங்க சொல்லணும். அவியலை ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கியே? நீ சும்மா இரு சாருமதி. அவளுக்கு சப்போர்ட் பண்ணி வக்காலத்து வாங்கிக்கிட்டு உன் மேல பழியதுக்கி போட்டுக்கிட்டுறியோ? அப்ப எங்க லட்சுமி அக்கா மேல மட்டும் ஈஸியா பழியதுக்கி போடுறீங்க.
சாருமதி அக்கா சொன்ன மாதிரி நகையை இந்த பிள்ளை தான் கடைசியா இருந்துச்சு. அப்ப அவிய மேல தானே நீங்க பழிய போடணும். ஏன் லட்சுமி அக்காவை மட்டும் உங்களுக்கு இழிச்சவாய் மாதிரி தெரியுதோ? தப்பா நினைச்சுக்கிடாதீங்க சாருமதி அக்கா. நான் அவிய சொல்றவளன்னு அதுக்கு சொல்லணுன்றதுக்காண்டி சொல்றேன். அதுக்குன்னு உங்களை நான் தப்பா சொல்லலை.
ஆ புரியுதுமா. என் பிள்ளைகிட்ட இருந்து தான் அந்த நகை காணாம போயிருக்கு. அப்ப அதுக்கு பொறுப்பு நாங்க தானே எடுத்துக்கிடணும். அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா என் பேத்தி மேல பழிய போட்டாச்சா? ஐயோ சித்தி, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. நான் எதுவும் சொல்லல. என் மருமவள நான் குறை சொல்லுவேனா? அவ சின்ன பிள்ளை, அவ அறியாம வச்சிருந்த நேரத்துல யாரோ திருடிட்டு போயிருக்காவ. அதுக்கு அவ என்ன பண்ணுவா பச்சை பிள்ளை? அப்ப எப்படியோ நகை திருட்டு போயிருக்கு. அதுக்கு நீ ஏன் இப்ப எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரையா? அப்படியே விட சொல்றீங்களா சித்தி? மைனி, தொலைஞ்சு போன அந்த நகையை நானே வாங்கி தந்துடுறேன். இப்ப எந்த பிரச்சனையும் பண்ணாம சடங்கு நல்லபடியா நடக்க விடுங்க மைனி.
அவ ஒருத்தரையும் நிம்மதியா வாழ விட உண்டா? அவ நானும் அவட்ட படிச்சு படிச்சு சொல்லிட்டேன். இந்த சடங்கு ஆரம்பிச்சதுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், வாயை வச்சுக்கிட்டு சடங்கு முடிகிற வரைக்கும் அமைதியாயிரு அமைதியாயிரு, எனக்கு என் பிள்ளை சடங்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவ வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்கா. இப்ப இங்க என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது.
எங்க நீங்க எப்படியோ பார்த்து சடங்கு முடிச்சிட்டு வாங்க, நான் கிளம்புறேன். என்ன எங்க அப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தாங்கியே? என்ன பண்ற பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு நான் தான் காரணங்கியன்னு கோவம் வேற பட்டுக்கிடுது.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா நில்லு லட்சுமி. இங்க என்ன முடிவு தான் வருதுன்னு நானும் பார்க்கணும்னு இருக்கேன். கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இன்னைக்கு நான் அவளை நாக்கப்படுங்க மாதிரி 4 கேள்வி கேட்காம நான் அங்கிருந்து வரமாட்டேன்.
ஏண்டாங்க எந்த பிரச்சனையும், நீங்க நல்லபடியா தாய்மாமன் சடங்கு மட்டும் செஞ்சுட்டு வந்துருங்க.
அப்படியெல்லாம் என்னால் அமைதியா இருக்க முடியாது. அவ பேசுற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நான் சும்மா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
இன்னைக்கு நான் அவகிட்ட என்ன கேள்வியெல்லாம் கேட்கணும்னு நினச்சிருக்கேன்னா எல்லா கேள்வியும் நான் கேட்டுட்டு தான் நான் வருவேன் இன்னைக்கு. நீ நின்று பாரு.
மச்சான் நீங்க வந்து பிள்ளை கழுத்துல மாலையை போடுங்க. ஐயரே நீங்க மந்திரத்தை சொல்லுங்க. அவ என்னதான் பண்ணியானு நானும் பாக்கேன்.
அப்ப அவிய நகையை போடுற மாதிரி போட்டு அவியலே எடுத்துட்டு போயிருவாவ, நம்ம எதுவும் கேட்க கூடாது என்ன?
சித்தி வேணும்னா நகையை வேணா ஒருக்கா செக் பண்ணிக்கிடலாம். அந்த பியூட்டிஷியன் வேணா செக் பண்ணுவோமா? வெளியாள் தான் யாராவது எடுத்திருக்கணும், வேற யாரும் இங்க யாரும் எடுத்திருக்க மாட்டாவே தெரிஞ்சியே சொந்தக்காரையெல்லாம். வேணும்னா அவங்கள வேணா ஒருக்கா செக் பண்ணிடலாம்.
ஆமா தம்பி, அந்த பொம்பளைக்கு வேற இன்னும் காசு கொடுக்கணும். அது ஏதோ கோயம்புத்தூர் போனோம், பஸ் டிக்கெட் போட்டிருக்கேன், லேட் ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதை வேணா முத அனுப்பி விட்டுட்டு வந்துடலாமா? செக் பண்ணி பார்த்துட்டு.
சரிதா வாங்க போவோம். போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு வந்துடலாம்.
ஆ வாயா. களவாண்டவள இங்க வச்சுக்கிட்டு வேற அங்க போய் தேடினா எங்க கிடைக்கும்? பெரிய பொண்ணு, நம்ம சாப்பிடுற இடத்துல ஒரு ரெண்டு குள்ள பயிர்களை பார்த்தேன்னு சொன்னேன் தெரியுமா? அவங்கள பார்த்தாலும் சந்தேகமா இருந்து. ஏன்னா அவங்கள எங்க இருக்கானோன்னு மண்டபத்துல தேடி பிடிப்போமாடே.
யாரு உன்னைய ரெண்டு பேரும் இடிச்சிட்டு போனானுங்களே அவனுங்களா?
ஆமா அவங்களதான். அவங்க மேலேயும் சந்தேகமா தான் இருக்கு. அவங்க வந்து சடங்கு ஃபங்க்ஷன்ல உள்ள உணவு மாதிரியே தெரியல. ஏன்னா இவ்வளோ குடும்பம் கொஞ்சம் பெரிய குடும்பம் பத்தியெல்லாம் எல்லாம் பார்க்க நல்லா ரிச்சான லுக்கில் இருந்து அந்த ரெண்டு தான் திருட்டு பயிலுவ மாதிரி இருந்தது. நானே ஏதோ தண்ணி கேடு போட வந்தவங்களா இருக்கும்னு நினைச்சேன் மண்டபத்துக்கு. ஒருவேளை அவங்க தான் திருட்டு பயலுவலா இருப்பானுல்ல.
ம், இருந்தாலும் இருக்கும். வா, நம்ம மண்டபத்தில் அவனை எங்கே என்னன்னு தேடி பிடிப்போம். நம்மளும் போய் பார்ப்போம்.
ஆமா, மண்டபத்துல இருந்து ஒரு பையில வெளியே விட விடாது. கேட்டை சீக்கிரம் போய் அடைச்சிட்டு ஃபுல்லா செக் பண்ணி அவனோட துண்டை உருவி செக் பண்ணுவோம். வா.
என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. யார் அப்படி நகையை திருடி இருப்பா அந்த ஃபங்க்ஷன்ல வந்து? அதான் எனக்கும் புரியல சார். இந்த மாதிரி சடங்குல அங்க நிக்கிறது பூரா பொம்பளை ஆளுவே தான். அதுவே தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட நிக்கைய பத்திரமா பாத்துக்கிடணும் நகைய. அங்க வந்து யார் எடுக்க போறா?
உங்களை எங்கேயாவது மாலைக்குள்ள கீழக்குள்ள எங்கேயாவது உளுந்து கிடக்கான்னு நல்லா பார்க்க சொல்லணுமே. இதுவே இப்படி கிடந்து சண்டை போட்டுட்டு கிடக்குவல. இந்த மாதிரி நேரத்தில் மூளை வேலை செய்யாதுங்கிறது சரியாக தான் இருக்கு. நீங்கள் வேணும்னா என் மேக்கப் பாக்ஸ், ஹேண்ட் பேக் எல்லாமே செக் பண்ணிக்கிடுங்க. செக் பண்ணிட்டு என்னை சீக்கிரமாக அனுப்புங்க. இன்னும் பஸ்ஸுக்கு போகிறதுக்கு எனக்கு இன்னும் 15 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே பஸ் எடுத்துருவாங்க. நான் அட்வான்ஸ் காசு மட்டும் தான் 5000 வாங்கியிருக்கேன். இன்னும் அவங்க 25,000 தரணும். நான் அதை கூட வாங்காமல் நான் இப்போ சரி ஓகே அப்புறம் பார்த்துக்கலான்னு கிளம்பலான்னு பார்த்தேன். நீங்கள் என்னை செக் பண்ணிட்டேன்னா கூட நான் கிளம்பிடுவேன்.
சரிக்கா, நான் உங்க மேக்கப் பாக்ஸ் ஹேண்ட்பேக் மட்டும் செக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க கிளம்புங்க.
ஆ சரிப்பா. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணதே இல்லை. எனக்கு இன்னைக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நீங்க எதுவும் தப்பா நினச்சிக்கிடாதீங்கம்மா. எங்களோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு. நானும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். ஏன்னா எல்லாருமே போயிட்டாங்க. நானும் ஃபோன் வந்ததுன்னு அட்டன் பண்ணிட்டு நானும் வாசல்ல தான் நின்னேன். அப்புறம் டவர் கிடைக்கலன்னு அப்படி கொஞ்சம் தள்ளி போயிட்டேன். அதுக்கப்புறமா அங்கே ரூம்ல யாரும் இல்லைன்றதை நான் யோசிக்கவே இல்லை. அதுவும் நகை இருக்குன்றதை நான் சுத்தமாக யோசிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன்னா வந்ததுக்கு அப்புறம் தான் சஞ்சனா நின்னாங்க. உடனே அவங்களுக்கு நான் மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கிளம்புறதுக்கு லேட் ஆகும்னு. நான் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும் தான். இருந்தாலும் எனக்கு நகை ஞாபகமாக சுத்தமாக இல்லை. அதனால தான் நான் கவனிக்கல. இல்லாட்டினா கொஞ்சம் நான் கவனிச்சிருந்திருப்பேன். சரி சரி, நீங்கள் அழாதீங்க.
அத்தை செக் பண்ணிட்டேன், எதுவும் இல்ல.
பார்த்தீங்களா தம்பி, என் பேக்கில் எதுவுமே இருக்காது. எனக்கு லேட் ஆயிடுச்சுன்னா கிளம்பலாமா?
ஆ நீங்க கிளம்புங்க. மார்னிங் உங்களுக்கு அவங்க அமௌண்ட் போட்டு விட்டுருவாங்க.
ஆ சரிப்பா.
அத்தை இப்ப என்ன பண்றது?
சரி வா, இங்கே இல்லைன்னு சொல்லலாம்.
ஆ சரித்த.
எம்மா நீ நகையை பாத்தியா? கடைசியா எப்ப பார்த்த?
நீங்க போய் ஏதாவது பிரச்சனையை சரி பண்ண முடியுதான்னு போய் பாருங்க.
பாத்தியா அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுதுன்னு? இதுக்குதான் அந்த குடும்பத்துக்கு போனோன்னு நீ ஆசைப்படாதன்னு சொல்லியது. கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுது. என் அம்மா சரியான பஜாரியா இருக்கும் போல இருக்குமா.
இப்ப நீ என்னதான் பண்ணணுங்க அதையாவது சொல்லு. இப்ப இங்க சடங்கு நடக்கணுமா இல்ல எல்லாம் கிளம்பி போகணும் போக சொல்லணுமா வீட்டுக்கு? அவ்வளோ இங்க இருக்கையில முட்டா பயில்வன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எவ்வளவு நேரம் தான் எல்லாரும் உட்கார்ந்துருப்பாவ? எனக்கே கிளம்பி எங்கனா போயிடலான்னு இருக்குப்பா. நீங்க சடங்கு நடத்துங்க, நடத்தாம எந்தாலையும் போங்கன்னு.
மைனி அந்த பிள்ளைகிட்டையும் நகை எதுவும் இல்ல. நானும் சந்தோஷம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டோம். அது எப்படி அங்க இருக்கும்? நகையை திருடனவா தான் இங்க இருக்காளே. கேட்டுக்கிட்டீங்களா? பியூட்டிஷன் காரிலாம் ஒன்னும் நகையை திருடலையா? செக் பண்ணி பார்த்துட்டு வந்திருக்காவ சந்தோஷம் சாருமதியும். இப்ப புரியுதா அப்ப நகை எங்க இருக்கும்னு?
ரமணி, நீ அளவுக்கு மீறி பேசிக்கிட்டு இருக்க.
அப்ப என்னக்கா சொல்ல வர? என் பொண்டாட்டி தான் நகையை திருடி வச்சிருக்கான்னு சொல்ல வரியா?
ஆமா, நான் அதைத்தான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் பொண்டாட்டி தான் நகையை திருடி இருக்கா திருடி இருக்கா திருடி இருக்கான்னு. இவ மவளுக்கு என்னத்துக்கு செய்யணும்? இவளுக்கு செய்யற மாதிரி செய்யற மாதிரி செஞ்சுட்டு அந்த அளவுக்கு நம்ம மவளுக்கு வச்சுக்கிடலாம்னு வச்சிருப்பாவா தான். அவளை முத செக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, நீங்க இன்னொரு மேல லட்சுமி அக்கா வேணா பழிய போட்டீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அவங்க என் கூட தான் இருந்தாங்க ஃபுல்லா. நாங்க ரெண்டு பேருமே ரூம்ல இருந்து வெளியே ஒன்னா தான் வந்தோம். வந்த நேரத்துல இருந்து நாங்க ஒன்னா தான் இருந்தோம். சஞ்சனா குளிச்சு முடிச்சு மேக்கப் எல்லாம் முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவளுக்கு அந்த கொல்லிக்கட்டை தாண்டறதுக்கு சாப்பாடு தாண்டறதுக்கு எல்லாம் நாங்க தானே நின்னு பண்ணிட்டு இருந்தோம். எல்லாம் பண்ணி முடியிற வரைக்கும் என் கூட தான் இருந்தாங்க. அப்ப நீங்க எங்க மேலே சந்தேகப்படுறீங்க என்ன? அப்ப நானும் தான் அதுல இருந்தேன். அப்ப என்னையும் தானே சேர்த்து பழி சொல்றீங்கன்னு அர்த்தம். இங்க பாரு சாருமதி, அவளை பத்தி உனக்கு தெரியாது. அவ என் தம்பியை சொத்து வாங்கி விட்டுவான்னு யாவி விட்டுருக்கா. இப்போ அவனை வீட்டுல சேர்க்க மாட்டேன்னு அதுல இருந்தே தெரியல அவ எப்படிப்பட்டவன்னு. அவிய ஒண்ணும் உங்க சொத்தை எழுதி வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பலையே. அவியலுக்கு சொந்தமான சொத்தை தானே எழுதி வாங்கிட்டு வர சொல்லி அவிய புருஷன்கிட்ட சொல்லியிருக்காவ. என்ன சொல்ல வர சாருமதி நீ? லட்சுமி அக்கா பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு சொல்ல வரேன். ஓஹோ, நீ அவ பக்கம் சேர்ந்துட்டியோ? நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தானே இருக்க முடியும்.
நீ நல்லா இன்னும் அசிங்கப்பட்டுதான் நிக்க போற ரமணி.
அன்னைக்கு என் சொத்தெல்லாம் எழுதி வாங்கும்போது உனக்கு தம்பி தெரிஞ்ச கண்ணுக்கு, இப்போ உனக்கு தம்பியும் தெரியல, தம்பி பொண்டாட்டி பிள்ளைகள்னு யாரும் தெரியல. என்ன உனக்கு? குடும்பத்தோட எங்களை சடங்குக்கு வர சொல்லி எங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டல நீ.
நான் ஒன்னே என்னலாம் சொன்னேன்? உன் பொண்டாட்டிக்காண்டி நீ தான் துள்ளிட்டடாக்கா. இப்ப எதுக்கு சொத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க நீ? ஏதோ உன்னைய சொத்தெல்லாம் உன் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு உன்னை என்னமோ அனாமத்தா தெருவுல விட்ட மாதிரி எல்லாம் பேசுற. ஆமா, என் புருஷனோட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு தெருவுல விட்டவ தானே நீ. நீ அப்படி தெருவுல உங்க தம்பியை விட போய் தான் நான் அவரை மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். கை காலெல்லாம் உடஞ்சி என் வீட்டு வாசல் தேடி வந்து நிற்கும் போது நான் அந்த மனுஷனை பார்த்து பாவப்பட்டு நான் வீட்டுல சேர்த்துக்கிட்டேன். அன்னைக்கு உன் தம்பியை நீயா பார்த்த? என் புருஷனை நான் தானே பார்த்தேன். அவன் குடிச்சிட்டு அங்கே எங்கே விழுந்து கையை காலை உடச்சிட்டு கிடந்தா அதுக்கு நானா பொறுப்பு? அவன் குடிச்சு குடிச்சு சொத்தெல்லாம் அழிச்சிட்டு கிடக்கானா நான் எழுதி வாங்கினேன். என்னமோ அது பெரிய குத்தமா சொல்றீங்க? அன்னைக்கு நான் அந்த சொத்தை எழுதி வாங்கலன்னா அவ்வளவு அந்தால குடிச்சு நாசமா போயிருந்திருக்கோம். ஏதோ நான் எழுதி வாங்க போய் தேறிச்சு கொஞ்சம் நெஞ்சமாவது.
அப்ப இன்னைக்கு அந்த சொத்தை நீ எழுதி கொடு. எனக்கு அன்னைக்கு நான் எழுதி கொடுத்த சொத்தெல்லாம் வேண்டாம். ஒரு இடம் கிடக்குன்னல்ல, அந்த இடத்த மட்டுமாவது எனக்கு எழுதி கொடு. நான் அப்ப ஒத்துக்கிடுறேன் நீ என்னை ஏமாத்தலன்னு.
அது எப்படி நான் தருவேன்? அது எல்லாம் என் புருஷன் பிள்ளையில நாங்கள் உழைச்சி சம்பாதிச்சது. அதை எப்படி உனக்கு நான் தர முடியும்? உன்கிட்ட இருந்து எழுதி வாங்கின சொத்து ஒன்றும் உன்னோட சம்பாத்தியத்துல வந்ததில்ல. அது நம்ம அம்மா அப்பா இருக்கும்போது உள்ள காசு, பூர்வீக இது. அந்த சொத்து ஒன்றும் உனக்கு மட்டும் உரியதில்லை.
அப்படியா? அப்ப நான் கோர்ட்டுக்கு போறேன். கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டு எனக்கு எப்படி வாங்கணும்னு தெரியும், நான் வாங்கிக்கிடுறேன்.
அப்படி போட அருவாள. என்ன தண்டபாணி இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
வேற உன்கிட்ட எப்படி பேசுறது? நான் கோர்ட்டுக்கு போய் என் சொத்தை நான் எழுதி வாங்கிக்கிடுறேன்.
எங்க என்ன அவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கியே, நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
நான் என்ன சொல்றது? அவன் கேட்காமல கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. நீ என்ன என் பேச்சையா கேட்க? நீயா இழுத்துக்கிட்ட பிரச்சனை நீயே சால்வ் பண்ணு. இப்ப இந்த பிரச்சனையை நிப்பாட்டிட்டு இப்ப ஃபங்க்ஷன் நடத்த போறீங்களா இல்லையா? நகை பணம் சொத்துன்னு எப்படி அடிச்சுக்கிடுறீங்க?
எல்லாரும் என்னையவே குறை சொல்லுங்க.
வேற உன்னையே தான் சொல்ல முடியும்.
பாஸ் என்ன பாஸ் கேட்டெல்லாம் பூட்டிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்றது? நம்ம எப்படி வெளியே தப்பிச்சு போறது?
இருடா, ஏதாவது ஐடியா பண்ணலாம்.
அங்க சடங்கே நடக்க மாதிரி இல்ல. இங்க யாருக்கு இவ்வளவு பந்திக்கு இலைய போட்டுட்டு நடக்கணும்னு தெரியல.
என்னன்னே சொல்றீங்க?
அங்க போய் பாரு பாக்கில, அங்க பெரிய கலவரமே நடந்துகிட்டு இருக்கு. அங்க சடங்கு நடக்க மாதிரி தெரியல. வந்தையா அவ்வளோ இனிமே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதானே போய்கிட்டு இருக்காவ புலம்பிக்கிட்டு. நானும் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். கண்டிப்பா அங்க சடங்கு நடக்காது. மொய் பணமா எழுத வேண்டிய வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்லிட்டு போறாரு இவரு? அப்படி என்ன பிரச்சனை நடக்குது கீழே? நம்ம அப்பா வேற நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி எல்லாம் நீ தான் பார்க்கணும்னாருன்னு நம்ம பாட்டுக்கு பந்தியை கவனிக்க வந்துட்டேன். சரண்லாம் ஏதோ வேலையா இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இங்க என்னன்னா நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம், இவங்கள காணுமேனு அப்பவே சந்தேகம் வந்தது. சரி நம்மளே கீழே போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம். என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
பாஸ் இதுக்கு தான் பாஸ் அப்பவே நம்ம கிளம்பிடலான்னு. நீங்க இது வரைக்கும் வந்துட்டோம், கை கட்டினது வாய்க்கு பெட்டாம போயிடும்னு சொல்லிக்கிட்டு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போவோம்னு இவ்வளோ நேரம் ஆக்கிட்டீங்க. கடைசியில் பாருங்க நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்.
டேய் புலம்பாம இருடா, நீயே புலம்பி மாட்டி விட்டுறாத. எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விட்டுறீங்களா?
யாருப்பா அது நேரங்காலம் புரியாம? ஆ பாப்பா பாப்பா வந்து இடையில இம்சை பண்ணிக்கிட்டு.
டேய் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா. அவன் சடங்கு வீட்டுக்காரனா இருப்பான். நம்ம அங்க ஓசியில சோறுதுங்க வந்தவன் அங்க நின்று அதிகாரம் பண்ணக்கூடாது. நம்ம இருக்கடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்.
பாஸ் இப்ப எப்படி பாஸ் தப்பிக்கிறது? அதுக்கு முத வழி சொல்லுங்க.
வா, அங்க பின்னாடி மண்டபத்துக்கு பின்னாடி எப்படியும் கிச்சன் வேஸ்ட் எல்லாம் போடுற இடம் இருக்கும். அங்க யாரும் போக மாட்டாங்க. அங்க இருந்து எப்படின்னா தப்பிக்கிறதுக்கு பார்க்கலாம். மதில் ஏறி குதிச்சுனாலும் வெளியே போயிடலாம். அங்க எப்படியும் வேஸ்ட் தான் கிடக்கும். ட்ரம்மு கிம்முக்குள்ள இலையெல்லாம் போடுவாங்கல்ல, அங்க ட்ரம்மை கவுத்தி போட்டாவது ஏறி குதிச்சு போயிடலாம்.
ஐ சூப்பர் ஐடியா பாஸ், வாங்க பாஸ் போலாம்.
வா வா, அணக்கல்லாம வா.
எங்க போனானே தெரியலையே பெரிய பொண்ணு, ஆளையே காணுமே.
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல உமா, இவனுல எங்கே போய் தேடுறதுன்னு. ஒருவேளை அவனும் உண்மையிலே தண்ணி கேன் போடுறவனுல தான் இருக்குமோ? தண்ணி கேன் போட்டு போயிருப்பானுவளோ?
அந்த மூஞ்ச பார்த்தா தண்ணி கேனு துக்குறோன்னு மாதிரியா இருக்கு. குள்ள கத்திரிக்காய் கணங்கா இருக்கானுவன். தண்ணி கேன் உயரம் கூட கிடையாது அவனுலாம். பெருச்சாளி கிடங்கா இருந்துக்கிட்டு ஏதாவது பெருச்சாளி பொந்துக்குள்ள பூந்துட்டானுவலான்னு பார்க்கணும். பாரியா, நம்ம சமையல் கட்டு பின்னாடி எதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துருவோம், ஏதாவது பெருச்சாளி பொந்துக்குள்ள பூந்துட்டானுவலான்னு.
இந்த நேரத்தில் நம்ம அங்கே இங்கன்னு ஓடிட்டு அலைஞ்சனா லட்சுமி அக்காவுக்கு யார் சப்போர்ட்டாக இருக்கிறது? நானே அங்கே அவியலுக்கு பக்கத்தில் நின்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குமேனு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா அங்கே போவோம் இங்கே போவோங்க.
ஏன்னா நான் என்ன சமையல் கட்டில போய் திருடி திங்கிறதுக்கா போவோங்க? அந்த திருட்டு பையில எங்கேயாவது இருப்பானுங்களா போய் கண்டுபிடிக்க போலான்னு தானே கூப்பிடுங்க.
ம் புரியுது. இருந்தாலும் லட்சுமி அக்கா பாவம்ல, அது ஒரு அம்மாஞ்சி.
ஏது லட்சுமி அக்காவும் தண்டபாணியானா பிடிச்ச ரமணிய வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கவ நீ கவனிக்கலையா? வரும்போது என்னமோ கேஸ் எல்லாம் போடியன்னு தண்டபாணியன்னு பேசினாரே, எனக்கு அது மாதிரி தான் சத்தம் கேட்டுச்சு.
அப்படியா?
ஆமா, ரமணிய வச்சு நல்லா கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்மளே தேவையில்ல, தண்டபாணிய லட்சுமியே பாத்துக்கிட்டோம்னு நினைக்கேன்.
நல்லா தேவைதான் அந்த பொம்பளைக்கு. நம்மளும் அங்கே இருந்தோன்னா கூட கொஞ்சம் ஏற்றி விட்டுருக்கலாமே லட்சுவே.
இப்ப அதெல்லாம் விஷயம் கிடையாது, நகை கிடைக்கணும். நகை கிடைச்ச ரமணி மூஞ்சில கரிய பூசின மாதிரி இருக்கும் அப்பதான். அதனால முத திருட்டு பயல்களை தேடுறது தான் முக்கியம்.
ம் இன்னைக்கு தான் நீ வாழ்க்கையிலே உருப்படியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்க. சரி வா, சமயக்கட்டு பின்னாடி போயே பார்ப்போம்.
ஆமா, முன்பக்கம் கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, இங்கெல்லாம் இல்ல, பின்னாடி பக்கம் தான் இனிமே நம்ம பார்க்கணும்.
ம் சரி வா வா போய் பார்ப்போம்.
டேய் குமாரு, என்னடா பிரச்சனைங்க? அதை ஏன் கேக்குற மாப்ள, இங்க பயங்கரமா போயிட்டு இருக்கு பிரச்சனை. அதான்டா என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். நான் அங்க பந்தி பரிமாறுற இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்க கவனிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள எனக்கு இப்பதான் விஷயம் தெரியும். நான் கேட்டு இங்க வரேன். சந்தியா அம்மா அதான் சரணோட அத்தை, அவங்க தான் நகை எடுத்து வச்சிருப்பாங்க போல இருக்கு. அது ஏதோ காணாம போயிருச்சான். அதுக்கு சரணோட அம்மா அவங்க தான் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்னது நகையை காணுமா?
ஆமா, இந்த நகை பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு அப்பத்துல இருந்து.
எப்படி மிஸ் ஆச்சு?
சரண்யாவோட தாம்பளத்துல தான் இருந்திருக்கு. அவ தான் கையில வச்சிருந்திருக்கா. அவ நகையெல்லாம் அந்தால வச்சுட்டு அவ ஃப்ரெண்ட்ஸை பாக்குறதுக்கு போயிட்டா போல இருக்கு. அங்க ரூமுக்குள்ள யாருமே இல்லையா, யார் வந்து எடுத்தான்னு தெரியல இப்போ. அதான் அங்க பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
அச்சோ, அதான் கேட்டெல்லாம் பூட்டிட்டு யார் நகையை எடுத்தா செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. கேட்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க போல, அவங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, அவ்வளவு தூரம் போயிருச்சா பிரச்சனை? ஏய் வா, அப்ப நம்மளும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். யாருன்னு போய் செக் பண்ணுவ? போலீஸ் வந்தப்புறம் என்ன ஏதுன்னு வேணா பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஏதாவது பண்ணலாம். நம்ம போய் இப்ப யாருக்கிட்ட நீங்களே எடுத்தீங்க நீங்களே எடுத்தீங்கன்னு ஒவ்வொருத்தட்டையா போய் கேட்க முடியும்? இல்லடா, திருட்டு பயலுக்குன்னா எப்படியும் நமக்கு தெரியும்ல. அவங்கள கொஞ்சம் கெஸ் பண்ணாலும் அவங்கள லாக் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிச்சா கண்டுபிடிச்சிடலாம்ல. சரணுக்கு தான் தெரியும் அவங்கவுங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் யாரு, வெளியாளுங்க யாருன்னு. அதனால அவனை பிடி, அவனை வர சொல்லு, அவனை கூப்பிட்டு வேணா பார்ப்போம். ஆமா, அதுவும் சரிதான். இரு, நான் அவனை கூப்பிடுறேன். அவனும் கூட கடந்து கத்திட்டு தான் கிடக்கானே தவிர பிரச்சனையை சால்வ் பண்ண மாட்டான்.
அவங்க அம்மா யார் பேச்சையுமே கேட்க மாட்டேங்குது. பாவம் அவன் என்ன பண்ணுவான்? சரண் அம்மா சரியான பஜாரியா இருக்கு, வேற என்ன பண்றது? ஏய் கத்தாத சோனி, அவங்க காதுல கேட்டுற போது உனக்கு அது அத்தை தானே? ஆமா, அத்தை சொத்தனிக்கிட்ட ஆளு மூஞ்சியும் பாரு. இதுக்கு வராமலே இருந்திருக்கலாம் சடங்குக்கு. நாங்க கூப்பிட்டு வச்சு வேணும்னே அசிங்கப்படுத்திட்டு இருக்காத பொம்பளை.
சரி, நகை கிடைச்சா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும்ல. இருங்க, தேடி பார்த்துட்டு வரோம். டேய் குமார் வா. சரணு அவனை போனை பண்ணி கூப்பிட்டுக்கலாம், நீ முத வா. ம் சரி.
இவனுங்க போய் என்ன பண்ண போறானுங்க?